إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்ற அடுத்த கேள்வி, சுகவீனமுற்றோருக்கு அல் குர்ஆனை கொண்டு ஓதுவது, ஓதி ஊதி விடுவது, நீரிலே ஓதி கொடுப்பது, ஓதி மந்திரித்து என்று சொல்வார்கள், கயிறு நூல் கட்டுவது, இவை பற்றிய இஸ்லாமிய கண்ணோட்டத்தை பற்றி கேட்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் அல் குர்ஆன் மனிதர்களுக்கு உள்ளங்கள் இருக்கக்கூடிய நோய்களை அகற்றக்கூடிய நிவாரணியாக அருளாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று உடல் நோய்களுக்கும் அது ஒரு நிவாரணியாக, ஒரு வைத்தியமாக அந்த அல் குர்ஆன் அமைந்திருக்கின்றது. உள்ளங்களை சீர்படுத்தி மனித உள்ளங்களை அந்த மனிதனிலும் சிறந்த தன்மையுடையவனாக மாற்றுகின்றதாக அந்த அல் குர்ஆன் செயற்படுகின்றது. அதே போன்று அதிலிருந்து கிடைக்கக்கூடிய மற்றொரு பிரயோஜனம், அது நோய்களை நீக்கக்கூடிய விதத்திலே அதனை ஓதி நாங்கள் ஊதுவதன் மூலம் பிரயோஜனம் அடையலாம். இது பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும்போது பதினேழாவது அத்தியாயத்தின் எண்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉம் வ ரஹ்மா லில் முஃமினீன் வலா யஸீது ஸாலிமீன இல்லா ஹஸாரா. நாங்கள் அல் குர்ஆன் என்றும் உங்களுக்கு நிவாரணியை இறக்குவோம். அதே போன்று வரஹ்மத்துல் லில் முஃமினீன், விசுவாசிகளுக்கு அருட்கொடையாக அருட்கொடையாக அது அமையும். வலா யஸீது ஸாலிமீன இல்லா ஹஸாரா. அதே நேரம் அநியாயக்காரர்களுக்கு அவர்களுக்கு இந்த அல் குர்ஆன் நஷ்டத்தை தான் அதிகரிக்கும். இந்த அல் குர்ஆன் வசனத்தை ஹதீஸ் எமக்கு தெளிவுபடுத்துகின்றது. எப்போதும் குர்ஆனுக்கு விளக்கமாக நாம் வேறு எங்கும் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, செல்லக்கூடாது. குர்ஆனுக்கு விளக்கமாக சஹீஹான ஹதீஸ்களை நாம் தேட வேண்டும். இப்போது அல் குர்ஆனை ஓதி ஊதுவது, இது இஸ்லாத்திலே உள்ள ஒரு வழிமுறை. எந்த அளவு தூய்மையான மனதோடு உறுதியான நம்பிக்கையோடு இதனை ஓதுகின்றவர்கள் அவர்களுக்கு இந்த இதன் மூலம் யார் இப்படி செய்கின்றார்களோ அவர்கள் இதன் மூலம் பிரயோஜனம் மற்றவர்களுக்கு ஏற்படுத்தலாம். இது ஹதீஸ்களிலே அறியப்பட்ட உண்மை. அதே போன்று நடைமுறையிலும் இன்று நாமும் அனுபவங்கள் மூலமும் காணக்கூடிய உண்மை. எனவே அல் குர்ஆன் சொல்லுகின்றது, பொதுவாக அது ஒரு நிவாரணி, அல் குர்ஆன் ஒரு நிவாரணி என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு சில சஹாபாக்கள் பிரயாணத்திலே இருக்கின்றார்கள். அன்றைய மிகச்சிறந்த வழக்கம், சில வழக்கங்கள் இருந்தன. இன்று மனிதர்கள் மேம்பட்டிருக்கின்றார்கள், நல்லவர்கள் என்று சொல்லுகின்ற இந்த காலத்தில் இல்லாத மிகச்சிறந்த பண்புகள் அன்றைய ஜாஹிலிய சமூகத்திலே இருந்திருக்கின்றன, அப்படியும் இருக்கின்றது. அதிலே ஒன்றுதான், ஒரு ஊரை கடந்து செல்லக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை விருந்தாளிகளாக அனுசரிப்பது, அவர்களுக்கு உணவு கொடுப்பது. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் இப்படி பிரயாணத்திலே செல்லும் போது அவர்கள் அப்படி அந்த இவர்களை விருந்தாளிகளாக அவர்கள் அனுசரிக்கவில்லை. பிறகு என்ன நடக்கின்றது என்றால், அவர்களுடைய தலைவருக்கு விஷ ஜந்து தீண்டி விடுகின்றது. இந்த முஸ்லிம்களிடம் வர வேண்டிய நிலைமை இருக்கின்றது. அப்போது ஒரு முஸ்லிம் சூரா ஃபாத்திஹாவை ஓதி எச்சில் வராத முறையிலே அவர் துப்பி விடுகின்றார். அந்த விஷம் இறங்குகின்றது. பிறகு ரசூ அதற்கு பேரம் பேசுகின்றார்கள். ஏனென்றால் விருந்து அவர்கள் விருந்து கொடுக்கவும் இல்லை. எனவே அவர்களுக்கு அவர்கள் செய்கின்ற இந்த வைத்தியத்திற்கு எங்களுக்கு ஆடுகள் வேண்டும் என்று முப்பது ஆடுகள் பேசப்பட்டதாக அந்த அறிவிப்பிலே வருகின்றது. எனவே குர்ஆனை ஓதி ஊதியதன் மூலம் அந்த அந்த கூட்டத்தாரின் தலைவர் குணமாகி விடுகின்றார். முப்பது ஆடுகளை பெற்று அவர்களும் அவர்கள் அதனை புசிக்கின்றார்கள். பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கேட்டபோது, அது அந்த சூரா ஃபாத்திஹா ஒரு நோய் நிவாரணி என்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார்கள். எனவே ஹதீஸிலே இப்படி அமைந்திருக்கின்றது. இன்றைய காலங்களிலே நாமும் அனுபவ ரீதியாக இந்த உண்மைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அல் குர்ஆனை ஓதி ஊதுவது என்பது இது ஒரு வைத்திய முறை. இப்படி ஓதி ஊதக்கூடிய நாம் எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு முறையாக அதனை செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அது பிரயோஜனம் கிடைக்கின்றது என்பதை அனுபவ வாயிலாக நாம் கூறலாம். குர்ஆன் எங்களுக்கு அல் குர்ஆனை படி நோய் நிவாரணி என்று சொல்லுகின்றது. உள்ளங்களிலே உள்ள நோய்களுக்கும் இது நிவாரணியாக இருக்கின்றது, உடல் நோய்களுக்கும் இது நிவாரணியாக இருக்கின்றது. அதே நேரம் இந்த அல் குர்ஆனை ஓதி நீரிலே ஊதுவதென்பது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. நீரிலே ஊதக்கூடாது, அப்படி ஊத வேண்டிய அவசியமும் கிடையாது.
ஒன்றோ கைகளிலே ஊதி நாங்கள் தடவி விடலாம். அப்படி இல்லை என்றால் நேரடியாக அந்த நபருக்கு நாங்கள் ஊதி விடலாம், அல்லது எச்சில் வராத முறையிலே துப்புவதென்பது. இப்படியான முறைகளை கையாள வேண்டும். நீரிலே ஓதி ஊதுவதோ அது ஹராமானது. அதே போன்று அதனை விட மோசமானது மந்திரித்து நூல் கட்டுவது. இது ஷிர்கான விடயம். ஒரு மனிதனை நரக அதாவது நரகத்து நிரந்தர நரகவாதியாகவும் சோனத்தை விட்டு தடை செய்யக்கூடிய மிக பாவமான விடயம். இஸ்லாத்திலே அது மிக தடுக்கப்பட்ட விடயம். எனவே அல் குர்ஆனை நோய் நிவாரணியாக நாம் ஓதி ஒருவருக்கு ஊதி விடலாம், கைகளிலே ஊதி தடவுவது, இவற்றை நாம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நீரிலே ஊதி குர்ஆனை ஓதி நீரிலே ஊதி அந்த நீரை கொடுக்கக்கூடாது. நீரிலே ஊதுவது தடை செய்யப்பட்ட ஹராமான ஒரு அம்சமாகும். அதனை விட மோசமானது குர்ஆனை ஓதி மந்திரித்து செய்யப்பட்ட நூல் என்று நூல் கட்டுவது. அது கழுத்திலே கட்டினாலும் சரி, இடுப்பிலே கட்டினாலும் சரி, வீட்டிலே தொங்க வைத்தாலும் சரி, இப்படி தா தாயத்து தொங்க விடுதல் ஷிர்க் என்பது இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட விடயமாகும்.